வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் கதை சொல்லும் காதை யூடியூப் சேனல். உங்கள் மனதில் கேட்கும் குரல். இன்னைக்கு கதைக்குள்ள போகலாமா? இந்த கதையின் தலைப்பு மறந்துவிடு ஆனால் என்னை மறக்காதே, பாகம் நான்கு. இது ஒரு தொடர்கதை. ஆகையால் முதல் மூன்று பாகங்களை கேட்ட பின் இதை கேட்கவும். இதுவே இறுதி அத்தியாயம் ஆகும். மாயா விக்ரம் வேலை செய்யும் கிளினிக்கு போய் அங்கு ரிசப்ஷனில் டாக்டர் கல்யாணியை சந்திக்க முயற்சிக்கிறாள். ரிசப்ஷனிஸ்ட் பெண் சொல்கிறாள், டாக்டர் கல்யாணியா? அவங்க திடீர்னு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் மேம் ரிசைன் பண்ணிட்டு போனாங்க. மாயா சோர்ந்து போகிறாள். ஏன் எல்லாமே எனக்கு என்கிட்ட இருந்து மறைக்கப்படுறதுக்காக நடக்கிற மாதிரி இருக்கு? ஏதோ இதுல அப்போ பெரிய ஒரு மர்மம் இருக்கு, என்னன்னு நான் கண்டுபிடிக்கிறேன். அவளது மூளை ஒரு புழுவை போல் துடித்தது அவளின் பெற்ற குழந்தையை நினைத்து. பின் மாயா நேரடியாக விக்ரமை சந்திக்கிறாள். நீ என்னிடம் எல்லாமே சொல்லல தானே? அந்த காசட், என் டைரி, நம்மளோட குழந்தை. டாக்டர் கல்யாணி, ஏன் எந்த இதுல இருந்தும் எனக்கு முழுசா எந்த தகவலும் கிடைக்கவே இல்லை. நீயும் எனக்கு உண்மையா நடந்ததை சொல்ல மாட்ற. விக்ரம் அவள் பார்வையை சந்திக்க முடியாமல் அவன் கண்களை வேறுபுறம் திருப்பிக் கொள்கிறான். அவளின் குரலில் ஆத்திரம் தெரிந்தது. அவன் தளர்ந்து உண்மையை சொல்லத் தொடங்குகிறான். மாயா, நீ ஒரு விஷயத்த மறந்திருக்க. அந்த குழந்தை உனக்கு பிடிக்காத குழந்தை, உனக்கு வேண்டாம், நீ வேண்டான்னு நினைச்ச குழந்தை. மாயா அதிர்ந்து நிற்கிறாள். அது எனக்கு பிடிச்சதோ இல்லையோ, வேணுமோ வேணாமோ, அதை நான் வெறுத்தேனோ விரும்பினேனோ, அது எனக்கு கவலை இல்லை. நம்ம குழந்தை அது. இப்ப அது உயிரோட இல்லைன்னு கூலா சொல்ற. எனக்கு என்ன நடந்ததுன்னு முழுசா தெரியணும் விக்ரம். உண்மைய சொல்லு, மறைக்காத. குழந்தை விஷயம் இது, உனக்கு கொஞ்சமாவது புரியுதா? விக்ரம் நீண்ட நேர மௌனத்திற்கு பின் ஒரு தீர்மானத்துடன் சொல்ல துவங்குகிறான். உனக்கு வேண்டாம் வேண்டான்னு ஏன் வற்புறுத்தல்னால நடந்தது மாயா அது. நீ குழந்தைய ஏத்துக்கலதான், அத நீ மறந்துட்டதானே. குழந்தை எப்படியோ இல்ல, இனிமே அதை பார்க்கவும் முடியாது. அப்புறம் ஏன் தோண்டி தோண்டி எதையாவது கேட்டுட்டே இருக்க? ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன், நீ காதலிக்க முடியாதபடி உன்னை நான் தான் ஒரு இடத்துக்கு தள்ளி இருக்கேன், எனக்கு தெரியுது நல்லா. நான் உனக்கு நான் உன்னையே பார்த்துட்டு குழந்தைய விட்டுட்டேன், அதுதான் உண்மை. அன்னைக்கு நான் என்ஐசியூல இருந்திருக்கணும், அது பக்கத்துலே.
ஆனா சூழ்நிலை காரணம். நான் என்ன பண்ணேன், பிறந்ததுலேருந்து அது இறந்த பிறகும் நான் அதை பார்த்தேன் தான். ஆனா உனக்கு வேண்டாத குழந்தை எனக்கு அந்த நொடியில வேண்டான்னு நான் முடிவெடுத்தேன். உன் உயிர் முக்கியம்னு சொல்லிட்டு நான் உன்னை காப்பாத்தணும்னு நினைச்சேன். அதான் கேஸை வாபஸ் வாங்கினேன். உன்னையே இங்கே சேர்த்து பார்த்துக்கிட்டேன். அவ்வளோதான் மாயா. மாயா, அப்போ என்னை ஏன் அப்போ குழந்தை வேண்டான்னு நினைச்சிட்டு இப்போ மட்டும் அந்த நினைவுகளை ஏன் எனக்கு திருப்பி கொடுக்க முயற்சிக்கிற? விக்ரம், ஏன்னா நீ யாரும் இல்லாம இருக்கக்கூடாது இல்லையா? அந்த பாவப்பட்ட உயிருக்கு நம்ம அம்மா அப்பான்னு எதுவுமே தெரியாது. உலகத்துக்கு வந்து ஒரு நாள் கூட அது முழுசா இல்லை. நீயாவது அவனோட அம்மான்னு சொல்லிட்டு உன் வயிற்றுல அவனை வச்சிருந்த. நான் அவனை கையில கூட வாங்கல, நேரா என்ஐசியூ இன்குபேட்டர்ல தான் பார்த்தேன். அதாவது உங்ககிட்ட குழந்தை இல்லைன்னு சொல்லி மறைக்க எனக்கு மனசு வரல. அதான் நமக்கு குழந்தை பிறந்ததை உங்ககிட்ட சொன்னேன். ஆனா நீ இதை இவ்வளோ சீரியஸா எடுத்துட்டு அதை பத்தி எல்லாம் ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிப்பேன்னு நான் நினைச்சே பார்க்கல. மாயா அங்கே நின்றபடி கண்ணீரால் திரை மூடும் பார்வையுடன் ஒரே ஒரு வார்த்தை கேட்கிறாள். இந்த குழந்தை தானாதான் இறந்து போச்சா, இல்ல நீயே கொன்னுட்டியா விக்ரம்? எனக்கு இந்த உண்மையை மட்டும் சொல்லு. அவன் பேர் என்ன? விக்ரம். ஆமா, அவன் பேர் ஆரியன். நான் தான் ரிப்போர்ட்ல எழுதுறதுக்கு அந்த பேரை சொன்னேன். நமக்குள்ள ஒளிந்திருந்த ஒரு நிழல் ரகசியம் அவன். மாயா ஒரு வாரமாய் அவனோடு பேசவில்லை. அவளை எவ்வளவோ சமாதானப்படுத்த முயன்றும் அவள் சமாதானம் அடையவில்லை. விக்ரம் சொன்ன அந்த வார்த்தை, உனக்கு பிடிக்காத குழந்தை தானே, அந்த வார்த்தை அவள் மனதை உரைக்கும் பனிக்காற்று போல் இருந்தது. ஒரு காதலியின் கனவு பிதற்றலா? ஒரு தாயின் ஈரைந்து மாதம் வெறும் ஐந்து மணி நேரத்தில் முடிந்து போவதா? அவள் மனநிலை தோற்கடித்த கற்பனை தானா அது? அல்லது விக்ரம் மேலும் எதையும் மறைக்கிறானா? ஏதோ சதி செய்கிறான் என்றே மீண்டும் மீண்டும் அவள் மனதில் தோன்றியது. மாயா தன்னுடைய நினைவுகளை மீண்டும் சோதித்து பார்க்கிறாள். சில சிதைந்த கனவுகள், சில பார்வை துளிகள் அவளுக்குள் மெதுவாக திரும்பி வருகின்றன. அந்த குழந்தையின் முகம், அந்த குழந்தையின் கையில் இருந்த ஒரு மச்சம், அவள் பிரசவித்து முதல் முதலில் அந்த குழந்தையை முத்தமிடும் காட்சிதான் முதன் முதலில் விக்ரம் அவளுக்கு காட்டிய புகைப்படம். அவளுக்கு தோன்றுகிறது, இது அப்ப நம்ம கற்பனையே இல்ல.
பிடிக்கலன்ட்டு தான் நான் சொல்லிட்டு இருந்தேன். ஆனா அது எனக்குள்ளேயே வளர்ந்த ஒரு குழந்தை. அது எப்படி நான் பிடிக்கலன்னு சொல்லியிருப்பேன்? பிறந்த அப்புறமாவது எனக்கு பிடிச்சிருக்கும். இவனே எதையாவது நினைச்சுக்கிட்டு அந்த குழந்தைய சாக விட்டுட்டானே, அது தானா செத்து போச்சா? ஐயோ, யாரும் எதுவும் பண்ணிட்டாங்களான்னு கூட தெரியலையே. குழந்தை முகம் மட்டும்தான் தெரியும். என் குழந்தைய நானே தொலைச்சிட்டேன், என் குழந்தைய நானே தொலைச்சிட்டேன் என்று அவள் கலங்கியிருந்தாள். மாயா மேலும் முயற்சி செய்து மூன்று நாட்களில் நேராக டாக்டர் கல்யாணி தற்போது வேலை செய்து கொண்டிருந்த மருத்துவமனைக்கு செல்கிறாள். அவளை பின்தொடர்கிறாள். ஒரு தனியார் கிளினிக்கில் தான் வேலை பார்த்து கொண்டிருக்கிறாள். மாயா கல்யாணிக்கு முன் சென்று, அவனை நீங்க பாத்தீங்க தானே, என் குழந்தைய, அன்னைக்கு பிறந்த என்னோட குழந்தைய, நீங்க இந்த நைட்டு அங்கதானே டியூட்டில இருந்தீங்க, என்ன நடந்ததுன்னு அப்போ உங்களுக்கு உண்மை தெரியும் தானே? நீங்க எதையும் மறைக்காம சொல்லுங்க ப்ளீஸ் ப்ளீஸ் டாக்டர். அந்த குழந்தை எனக்கு பிடிக்காதுன்னு விக்ரம் தான் நினைச்சுக்கிட்டு இருக்கான். திருப்பி திருப்பி அதே தான் சொல்றான். என்ன நடந்துச்சு அந்த நைட்டுன்னு எனக்கு சொல்ல மாட்டான். ப்ளீஸ் டாக்டர், நீங்களாவது மனசு வச்சு என்ன நடக்குதுன்னு சொல்லுங்க. டாக்டர் கல்யாணி பதறுகிறாள். சற்று மெதுவாக தன் கண்ணாடியை சரி செய்துவிட்டு அவள் தலை குனிந்து கொண்டாள். மாயா, நீ ஒரு நல்ல தாயா இல்லைன்னு நானும் நினைக்கல. உனக்கு ஸ்டார்டிங்ல அந்த குழந்தை பிடிக்கலன்னு தெரியும். ஆனா அது மேல நீ ரொம்ப அன்பாதான் இருந்த. அன்னைக்கு உன் குழந்தை சுவாச குழாயில அடைப்பு ஏற்பட்டு விட்டது. அதற்காக நாங்க என்ஐசியூல ஆக்சிஜன் சப்போர்ட்ல தான் குழந்தைய வச்சிருந்தோம். நீயோ இல்ல வேற யாரோ யாரும் அதை எடுத்து விடல. எப்படியோ டியூப் தானா நழுவி விழுந்து விட்டது. மாயா ஒரு வார்த்தையுடன் மாறுகிறாள். வேற யாரோவா? யார் அது? டாக்டர், மறைக்காம நான் கேட்டதுக்கு மட்டும் உண்மையை பதில் சொல்லுங்க. இதுக்கு மேல என்னால இதை நினைச்சு நினைச்சு முடியல, பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கு. டாக்டர் கல்யாணி மெதுவாக சொல்கிறாள். அது அது விக்ரம் தான். நீ கூப்பிட்டேன்னு அவன் உன்னோட இருக்கிறதுக்காக குழந்தைய என்ஐசியூல தனியா விட்டுட்டு வந்துட்டான். மாயா மனநிலையில் மேலும் குழப்பம் சேர்ந்தது. விக்ரம் தன் பதவியை மீறி குழந்தையோடு என்ஐசியூவில் இருந்தானா? டாக்டர் கல்யாணி அனுமதி இல்லாமல் அங்கு அவன் எப்படி குழந்தை கூடவே இருந்தான்? ஆக்சிஜன் டியூப் நழுவுவதை கூட பார்ப்பதற்கு அங்கு யாரும் இல்லையா? இது ஒரு மருத்துவரின் கடமை அல்லவா? அங்கு ஒரு செவிலி கூடவா இல்லை என்று பலவாறு கேள்விகள் அவள் மனதை துளைத்தது. கல்யாணி தொடர்கிறாள். ஆமா மாயா, இது ஒரு விபத்து. இத வெளிய யார்கிட்டையும் சொல்ல முடியாது. இது விக்ரம் மேலேயும் தப்பு தான். ஆனா அவன் உன்னைதான் ரொம்ப பாத்துக்கிறதுல குறியா இருந்தான். அதுவே என்னையும் வெளியே நான் சொல்லிக்க முடியாத காரணம்ன்ட்டு என்னோட வேலையே போயிரும். அதுக்கப்புறம் நான் வேற எந்த ஹாஸ்பிட்டல்ல வேற எங்கேயுமே நான் வேலை பார்க்க முடியாது. மாயா புலம்புகிறாள். அவனும் என்ன மாதிரி தப்பு செஞ்சு வந்தானா? குழந்தைக்கு அவன் பொறுப்பை ஏத்துக்கிட்டு இப்படி பார்க்காம வந்துட்டானா? அன்னைக்கு மட்டும் ஒரு நர்ஸு கூட விட்டு இருந்தா என் குழந்தை நேரம் உயிரோட இருந்திருக்கும். நான் என்னையே எனக்கு எவ்வளோ வெறுத்தேன். உண்மையில அவனை தான் நான் வெறுக்கணும். மாயா தன் வீட்டிற்கு திரும்புகிறாள். அழுது புலம்பியவாறே வழி நெடுக தெருவில் அழுது கொண்டே வருகிறாள். பின் வீட்டில் ஒரு சுவரோரம் மூலையில் அமர்கிறாள். கல்யாணி அவனுக்கு அழைத்து மாயா வந்து சென்றதை சொல்கிறாள். அந்த தகவல் அறிந்த பின் விக்ரம் பதறி அடித்து கொண்டு வீட்டிற்கு வருகிறான். அந்த அறையில் மாயாவிற்கு ஒரு நிழல் உருவம் தெரிகிறது. அவளது குழந்தைதான் அந்த உருவம் போல் தோன்றியது. அதையே வெறித்து பார்த்தபடி அவள் அமர்ந்திருக்கிறாள். உள்ளே வந்த விக்ரம் இருட்டில் மாயா மூலையில் அமர்ந்திருப்பதை கண்டுகொள்கிறான். அவள் முகத்தில் அழுகை இல்லை, வழக்கம் போல் புலம்பவும் இல்லை, அமைதியாக இருக்கிறாள். விக்ரம், நீ என்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிட்டியா? இல்லைன்னா நானே கண்டுபிடிச்சிருவேன்னு அப்படியே விட்டுட்டு போயிட்டியா? நீ ஏன் உயிரை காப்பாத்துனதுக்கு நன்றி. ஆனா இனிமே என்னால உன்னோட வாழ பிடிக்கல. நான் போறேன். இனிமே என் வாழ்க்கையை நானே வாழ போறேன் தனியா. விக்ரம் மெதுவாக அவளை நெருங்குகிறான். மாயா, நீ எனக்கு எப்போதும் முக்கியம். மாயா மெதுவாக திரும்புகிறாள். ஒரு அடர்ந்த பார்வை. அது எப்படி விக்ரம், குழந்தைய சாக விட்டுட்டு குழந்தை வேண்டாம் வேண்டான்னு சொல்ல சொன்ன என்னைய வற்புறுத்தி குழந்தை பெத்துக்க வச்சுட்டு குழந்தை பிறந்த உடனே தனியா விட்டுட்டு நான் உன்னை பார்க்க வந்தேன். அந்த நேரத்துலதான் குழந்தைக்கு ஏதோ நடந்து ஆக்சிஜன் டியூப் விலகி அது இறந்து போச்சுன்னு கூலா ஏதோ சொல்ற. அது ஒரு உயிர் விக்ரம், நம்மள நம்பிதான் இந்த உலகத்துல வந்தது. நீங்க எல்லாரும் சேர்ந்து செஞ்ச தப்புக்கு என் குழந்தை பலி ஆயிடுச்சு. அதை எல்லாரும் உங்க உங்க வேலைக்காக யார்கிட்டயும் சொல்லாம மூடி மறைச்சது மட்டும் இல்லாம எங்கிட்டயும் நீ உண்மையை மறைச்சிட்டல்ல, குழந்தை தானா இறந்து போச்சுன்னு சொல்லி. அது எப்படி ஆஹ் அது எப்படி நீ அசால்ட்டா சொல்ற? உன்னை பார்க்க வந்தேன், அப்போ குழந்தை தனியா விட்டுட்டு வந்தேன், அது ஆக்சிஜன் டியூப் இல்லாம செத்து போச்சுன்னு மனுஷன் தானா நீ எல்லாம்? நீ எல்லாம் ஒரு டாக்டரா என்று அவள் அவனை பார்த்து கேட்ட கேள்விகள் அவன் மனதை துளைத்து எடுத்தது. விக்ரம் அவளுக்கு கொடுத்த அந்த வார்த்தைகளே இப்போது அவனுக்கு திரும்பிய போது வேப்பங்காயை கசந்தது. மறந்து விடு விக்ரம், ஆனால் உன் லைஃப்ல என்னையும் எனக்கு நீ செஞ்ச துரோகத்தையும் மறக்க மாட்டேன் விக்ரம். ஆனா நீ மறந்து விடு, ஆனால் என்ன மறக்காத என்று சொல்லி சென்று விட்டாள். அவள் போன பாதையே அவன் வெறித்து பார்த்தபடி அமர்ந்திருந்தான். அவன் வாழ்வும் அதன் பின் அந்த வீடு போல் இருள் சூழ்ந்து சூனியமாகியது. குழந்தையின் மரணம், காதலின் மரணம், மனம் போல் மாறிய உண்மைகள். அவள் இனி மீளவே முடியாத இருள் போல் நினைவுகள் அவள் மனதில். அவை ஒரு மூடப்பட்ட பக்கம்தான். முடிந்த கதை. மறந்து விடலாம், ஆனால் அவள் இனி யாரையும் மறக்க மாட்டாள். The end.